ஓம் நம சிவாய. பாலும் தெளித்தேனும் பாகும் பருப்பும் இவை நான்கும் கலந்துனக்கு நான் தருவேன். கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. Aran Naamam Aayiram நிகழ்ச்சியில் சித்தார்த்தன் அப்படிங்கிற திருநாமம் சிவபெருமானுக்கு எப்படி இருக்குது, அதோட பொருள் என்ன அப்படின்லாம் பார்த்துட்டு வரோம். அதை ஒட்டியே அந்த அர்த்தத்துக்கு இசைஞ்சதா இன்னும் சில நாமாக்கள் இருக்குது, அதையும் நான் பொருள் சொல்லிகிட்டே வரேன். அதில் அறுநூற்றி எழுபத்தி ஏழா அறுநூற்றி எழுபத்தி ஆறாவது திருநாமம் சித்தார்த்தகாரிணே நமஹா அப்படின்னா சித்தர்களுக்கு பிரயோஜனத்தை தரக்கூடியவர், அதாவது அவர்கள் விரும்பிய பலனை கொடுக்கக்கூடியவர். அதே மாதிரி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தாறு சித்த பூதார்த்தாய நமஹா அப்படின்னா பக்குவப்பட்டவாளுக்கு, தவத்தில் சித்தி அடைஞ்சவாளுக்கு அவள் அடையும் பயனாக இருக்கவர் அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த சித்தர்கள் அவள் தவம் பண்ணுறா, சித்தி அடையிறா, சித்தி அடைறா. நம்ம சித்தி அடையிறது அப்படிங்கிறது நம்ம ஒரு சாதாரணமாக கேள்விப்பட்ட ஒரு பேர். எந்த ஒரு காரியத்தை முயற்சி பண்ணினாலும் அது பளிச்சுடுத்துன்னா பலன் அடைஞ்சிட்டோம் அப்படின்னா அது சித்தி அடைஞ்சுடுத்து அப்படின்னு சொல்கிறோம். சன்னியாசிகள்லாம் அவள் காலமானா அதை சித்தி அடையிறது சித்தி அடையிறது, நம்மளை மாதிரி காலமானான்னு சொல்லாது சித்தி அடைஞ்சுட்டா அப்படின்னு சொல்கிறோம். காரணம் என்ன அப்படின்னார், அவர்கள் தான் அவர்கள் எதுக்காக பிறவி எடுத்தாலோ அந்த பிறவியே பயனு என்னவோ முக்கியமான பயனோ அதை அடைஞ்சிட்டா அவ்வளோதான். அதுக்கப்புறம் இனிமேல் அடையிறதுக்கு ஒன்றும் இல்லை. அது என்ன அடையிறதுக்கு ஒன்றும் இல்லாத பலன் என்ன அப்படின்னார். அதைத்தான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சாவது நாமத்தில் ஓம் சித்தார்த்தாய நமஹ அப்படின்னு சொல்கிறதே அதோட பொருளாக என்ன சொல்லியிருக்கு அப்படின்னார், மோட்சத்தை கையில் உள்ளங்கை நெல்லிக்கனி மாதிரி வச்சுருக்கிறவர் அப்படின்னு சொல்கிறோம். அப்படின்னா இவர் விரும்பிய பலனை கொடுக்கக்கூடியவர் அப்படின்னா கடைசியில் விரும்பப்பட பலன் என்னன்னார், அடையக்கூடிய பலன் இந்த விடுதலை மோட்சம், அதை அடையிறார் அப்படின்னு. அப்போ அந்த சித்தர்கள் அப்படின்னா நமக்கு பொதுவாக பழக்கம் என்ன அப்படின்னா ஒரு போகர் முதலான சித்தர்கள்லாம் பற்றி கேள்விப்படுறோம். இந்த சித்து சித்து அப்படின்னாலே அந்த தவத்தோட பலன் தான் அது. அந்த சித்த அஷ்டமா சித்தி அஷ்டமா சித்தி அப்படின்னு சொல்கிறோம். எட்டு விதமான பலனை அடையலாம் அந்த தவத்தினால நாம் அடையக்கூடிய. எப்படி யோக சக்தியினால் குண்டலினி குண்டலினி அப்படின்னு சொல்கிறோமே, அந்த சக்தியை கீழேந்து மூலாதாரத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக எழுப்பி ஒவ்வொரு சக்கரமாக எடுத்துன்னு போய் கடைசியில் உச்சந்தலையில் இருக்கிற சஹசிராரம் அப்படிங்கிற சக்கரத்தில் அதை கொண்டு சேர்க்கறதே அப்படியே பேரின்ப வெள்ளமாக அமுதம் பொழியறது அப்படின்னு யோக சக்தி சொல்கிறது. அப்படி யோகத்தினால இதை சாதிச்சு அடைஞ்சவர் அவர்கள் அடையக்கூடிய பலன் அப்போ என்ன அப்படின்னார், இந்த ஒவ்வொரு ஸ்டேஜிலையும் அவர்களுக்கு பலவிதமான பலன்கள் கைகூடுறது, சக்தி வருது. அதைத்தான் எட்டு விதமாக சொல்லப்பட்டிருக்கு. அந்த எட்டு விதம் என்ன அப்படின்னா, அந்த யோக சித்தி அனிமா, மகிமா, லகிமா, கரிமா, இந்த நாலு, பிராப்தி, பரகாமியம், ஈசித்வம், வசித்வம் அப்படிங்கிற இந்த எட்டும் தான் அஷ்டமா சித்தி அப்படிங்கிறது. இதோட பொருள் என்ன அப்படின்னா ஒன்றுமில்லை. அனிமா அப்படின்னா அணுவை விட அணுவுக்கு அணுவாக இத்தினூண்டுக்கு ஆயிடலாம். எத்தனா பெரிய பர்சனாலிட்டியாக இருந்தாலும் உருவமாக இருந்தாலும் இந்த அனிமாங்கிற சித்தி நமக்கு கைகூடி எடுத்தோம்னா நம்ம கண்ணுக்கு தெரியாத உருவத்தில் அணுவுக்கு அணுவாக கூட மாறிடலாம். அப்படி ஒரு சக்தி. இதே மகிமா அப்படின்னாக்க மலை போல் ஒரே பெருசாகிடுறது. அனிமான்னா ரொம்ப சின்னதுக்குள்ளே சின்னதாகிறது. இந்த மகிமா அப்படின்னா பெருசுக்குள்ளே பெருசாகிடுறது, அப்படி பெரிய வி விஸ்வாகாரமாக ஆயிடுறது. லகிமா அப்படின்னா லைட்டாக இருக்கிறது, காற்றை போல் மெல்லீஷாக ஆயிடுறது. எத்தனை கிலோ வெயிட் இருந்தால் கூட அந்த லகிமா சக்தி ஏற்பட்டுருத்து அப்படின்னா நம்ம காற்றை போல் பறந்து போகலாம், என்ன வேணால் பண்ணலாம். கரிமா அப்படின்னா கனமானது, அதாவது பெருசாகிறதுங்கிறது வேற, கனமானதுங்கிறது வேற. ஆள் இத்தினுண்டுக்காக இருந்தாலும் ஒருத்தராலையும் தூக்க முடியாத கனமாக இருக்கிறது, அப்படி கரிமா. பிராப்தி அப்படின்னா எல்லாத்தையும் தன் வசத்தில் அடைஞ்சிருது. அவள் எதை நினைக்கிறாளோ என்ன வேணும்னு நினைக்கிறாளோ உடனே கைக்கு வந்துடும். அப்படி பரகாமியம் அப்படின்னா இதுதான் ரொம்ப பிரபலமான கூடு விட்டு கூடு பாயிடுறது. ஒருத்தர் உடம்புலேருந்து இன்னொருத்தர் உடம்புக்கு போயிடுறது, கூடு விட்டு கூடு பாயிடுது. ஈசித்வம் அப்படின்னா இந்த ஈசித்வம் அப்படிங்கிறது ஈஸ்வரன் போல, ஆண்டவனை போல பிரம்மா முதலான தேவர்களெல்லாம் கூட அடக்கி ஆளக்கூடிய, அவர்களை நம்ம இஷ்டப்படி ஆட்டி படைக்கக்கூடிய ஒரு சக்தி வந்துடும். வசித்வம் அப்படின்னாக்க எல்லாத்தையும் தன் வசப்படுத்திடுறது, வசியம் வசியம் அப்படிங்கிறது. இப்படி இந்த எட்டும் தான் நமக்கு யோக சித்தி, யோக யோகத்தில் சித்தி சித்திங்கிறோம். இந்த சித்தர் சித்தர் அப்படின்னா என்ன அப்படின்னர், இதெல்லாம் கைவரப்பெற்றவர்கள் அப்படின்னு அர்த்தம். இவர்களுக்கு எப்படி எங்கேருந்து கிடைக்கிறது இந்த சக்தி இல்லாமனர், அதை கொடுக்குற அத்தனையும் இந்த பலனெல்லாம் கொடுக்கக்கூடியவர் தான் சிவபெருமான். அதனால்தான் சித்தார்த்தன் அப்படின்னு சித்த சாதகன், சித்தார்த்த காரிணே நமஹா, சித்த பூதார்த்தாய நமஹா, இத்தனை நாமத்தில் அவரை வர்ணிச்சிருக்கிறதுக்கு காரணம் என்ன, இதான். இதில் கொஞ்சம் நினச்சி பாருங்க, இந்த எட்டு வேண்டாம், இதில் ஒன்று ரெண்டு கிடச்சுடுத்துனாலே அப்புறம் நம்மளை உத்தரம் பிடிக்க முடியாது.
ஆனால் எட்டும் வந்ததுன்னால் அவர்கள் எப்படி இருப்பா? இந்த சக்தியெல்லாம் என்னன்னு பார்த்தோமே, இந்த சக்தியெல்லாம் இருந்ததுன்னா ஒருத்தர் என்ன தலைகீழ நிற்கலாம், என்ன வேணால் பண்ணலாம் இல்லையோ, அண்டச்சராச்சரத்தை ஆட்டி படைக்கலாம் இல்லையோ. ஆனால் இது மாதிரி எந்த சித்தர்களான ஆட்டி படைச்சதா நம்ம இது வரைக்கும் கேள்விப்பட்டிருக்குமா? இல்லை. என்னன்னா அதுதான் அந்த இறைவனோட அருள், சிவபெருமானோட அருள். என்ன பண்ணுறார் அப்படின்னார், சித்தர்களுக்கு பிரயோஜனத்தை செய்பவர். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னார், எல்லா சக்தியும் இருந்தாலும் அதை இதை மாதிரி வெளி விவகாரத்துக்கு பிரயோஜனப்படாத தன்னோட ஆத்ம லாபத்திற்கு பிரயோஜனப்படுத்தக்கூடியவர் அப்படின்னா. அப்படின்னா என்னென்ன இந்த சக்தியெல்லாம் கொடுக்கறதையே அதை தவறுதலாக யூஸ் பண்ணாத, மிஸ்யூஸ் பண்ணாத, நல்ல விதத்தில் தனக்கு சாதகமாக பயன்படுத்தக்கூடிய நல்லறிவும் ஞானத்தையும் கொடுக்கக்கூடியவர். அதான் சித்தார்த்தகாரி. அப்படி இருக்கிற அவர் எப்படியெல்லாம் அனுகிரகம் பண்ணின்னு இருக்கார், சித்தர்களுக்கு அருள் பண்ணின்னு இருக்கார் அப்படின்னா, ஒரு மேட்டூருக்கு பக்கத்தில் பாலமலை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல பார்த்தா அங்கே இருக்கிற சுவாமிக்கு பேர், அந்த மலைக்கு பேரே சித்தேஸ்வர மலை அப்படின்னு பேர். சித்தேஸ்வரர் அப்படின்னு சுவாமி இருக்கார். அதே போல் இன்னொரு கஞ்சமலை அப்படின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த கஞ்சமலையில் பார்த்தா அங்கேயும் சித்தேஸ்வரர் தான். கஞ்சம் கஞ்சம்னா வேற ஒன்றும் இல்லை, தாமரைக்கு பேர் கஞ்சம்னு பேர். அந்த கஞ்சமலை அதில் இருக்கிற சுவாமியும் சித்தேஸ்வரர் அப்படின்னு. அந்த கஞ்சமலைக்கு ஒரு அழகான ஒரு வரலாறே இருக்குது. கஞ்சமலையில் என்ன அப்படின்னா, காலாங்கி சித்தர் காலாங்கி சித்தர் அப்படின்னு ஒருத்தர் இருந்தார். இவர் யாருன்னா ரொம்ப பிரபலமான திருமூலரோட சீடர். திருமூலர் எவ்வளோ பெரிய சித்தர் அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த திருமூலரோட சீடர் தான் காலாங்கி சித்தர். இந்த காலாங்கி சித்தர் தான் போகருங்கிற சித்தரோட குரு. அப்படின்னா எவ்வளவு ஒரு பெருமை உள்ளவர் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சுக்கலாம். இந்த கஞ்சமலையில் என்ன பண்ணியிருந்தா, ஒரு சமயம் குருவான திருமூலரும் சிஷ்யரான காலாங்கி சித்தரும் அங்கே போயிருந்தா. எதுக்கு போனான்னு, இந்த மலையில் இருக்கிற மூலிகைகள்லாம் தேடுறதுக்கு அவர்கள் பல விதத்தில் அதை உபயோகப்படுத்துகிறா இல்லையா, மருத்துவத்துக்கெல்லாம் உபயோகப்படுத்துவா. சித்த மருத்துவம் சித்த மருத்துவம்லாம் சொல்கிறோமே. அதனால் அதெல்லாம் தேடிண்டு ரெண்டு பேரும் குருவும் சீடரும் திருமூலரும் காலாங்கியும் போனால், இப்படி தேடிண்டே போகிறதே பசி சாப்பாடு சாப்பிட்ணும். அதனால் குருவான திருமூலர் சொன்னார் தன்னோட சீடரான காலாங்கிட்ட, நீ என்ன பண்ணு, ஏதோ சமையல் சாப்பாடு இதானு தயார் பண்ணி வை, நான் அதுக்குள்ளே காட்டில் போய் மலையில் போய் இந்த மூலிகையெல்லாம் தேடி எடுத்துன்னு வந்துடுறேன் அப்படின்ட்டு அவர் போனார். உடனே இந்த காலாங்கி சித்தர் என்ன பண்ணார், ஒரு பானையில் வச்சு ஏதோ சாதம் ஏதோ ஏதோ பண்ண வரைச்சார். அது கொதிக்கிறதே கலரணுமே, கலர்றதுக்கு கரண்டி கரண்டிலாம் இல்லை. உடனே என்ன பண்ணார், பக்கத்தில் ஒரு பெரிய மரம் எல்லாம் இருந்தது, செடியெல்லாம் இருந்தது, அதில் ஒரு களையை ஒடிச்சார். அந்த களையை ஒடிச்சு அதால் இந்த பானையில் களறினார். அந்த கொதிக்கிற சாத்தெல்லாம் களறினா என்ன ஆயிடுத்துன்னார், அந்த பானை சாதம் முழுக்களும் கண்ணங்கரேன்னு ஆயிடுத்து.
இவர் காலாங்கி சித்தர் பயந்து போயிட்டார். குருநாதர் பசியாக வருவர், வந்தவர் சாப்பாடு போடணும் அப்படின்னா இப்படி கண்ணங்கருக்க இருக்குது, என்ன பண்ணுறதுன்னு தெரில, கலர்றதுக்கு வேறு ஒன்றும் கரண்டி கரண்டி இல்லையேன்னு பக்கத்தில் இருக்கிற செடியில் இருக்கிற களையை ஒடிச்சு கலரினா அது இப்படி ஆயிடுத்து. குருட்ட பயம், அவரோ பசியோடு வருவார், அவருக்கு சாப்பாட்டுக்கு இதை எப்படி போடுறது, போடவும் முடியாது, இதை என்ன பண்ணுறதுன்னு புரியல. அதனால் என்ன பண்ணார், குரு வந்தால் கோச்சுக்க போகிறாரேன்னு எல்லாத்தையும் சாப்பிட்டுட்டார். இவர் முழுங்கிட்டார். இவர் முழுங்கினாரோ இல்லையோ என்ன அதிசயம் நடந்ததுன்னார். இந்த காலாங்கி சித்தர் ஒரு வாலிப பையனாக மாறிட்டார். வாலிப பையனாக மாறினா அவருக்கு என்ன பண்ணு தெரியும், என்ன திடீர்னு இப்படி இதான் சித்து வேலை சித்து வேலைங்கிறது என்னமோ நினச்சின்னு சாத்த கண்ணங்கருக்க இருக்கேன்னு சாப்பிட்டா இப்படி இளைஞராக ஆயிட்டாரே அப்படின்னு இவர் என்ன பண்ணுறதுன்னு தெரியல. குரு வந்து கேட்டால் என்ன பதில் சொல்கிறது, இப்படி ஆயிடுத்து, இதுக்கு கருப்பான சாத்தையே கொடுத்துருக்கலாம். அந்த சமயம் பார்த்து திருமூலர் வந்தார். வந்தவர் பார்த்தா நம்ம பசிக்கு சாப்பாடு வச்சுருப்போம், சீடன் ஏதோ தயார் பண்ணி வச்சுருப்போம்னு பார்த்தா சீடனை காணோம். ஏன்னா இவர் நின்றுட்டு இருக்கிற இளைஞரா, அவர் யாரோ பையன் வந்திருக்கான்னு நினச்சிட்டு இருக்கார், நம்ம இவர் பார்த்துட்டு போன சீடர் வேற. காலாங்கியை காணுமே காணுமேன்னு தேடினா இந்த பையன் இருந்தால், நீ யாருப்பா புதுசாக இருக்குது, எங்கேருந்து வந்திருக்க, இங்கே இருந்தவர் அவர் எங்கே அப்படின்னார். உடனே இவர் நமஸ்காரம் பண்ணி சொன்ன, மன்னிச்சுக்கணும், நான் தான் அதுன்னு. நீனா, என்னாச்சு திடீர்னு அப்படின்னார். உடனே நடந்ததை சொன்னார். இதுக்கு மேலே மறைக்கிறதுக்கு ஒன்றும் இல்லை, நான் சோறு பண்ணியிருந்தேன், சோறு கலர்றதுக்கு எனக்கு இல்லை, பக்கத்தில் இருக்கிற அந்த களையை எடுத்து கலரினேன், அது கருப்பாக எடுத்து நீங்கள் உங்களுக்கு போட முடியாதேங்கிறதுனா நான் சாப்பிட்டேன், இப்படி இளமையாக்கி எடுத்து என்ன என்ன பண்ணுறதுன்னு தெரியல அப்படின்னு. மன்னிச்சுக்கணுன்னா அவருக்கு தெரியாதோ, திருமூலருக்கு தெரியாதோ, இது என்னவா இருக்கும் ஏதா இருக்கும் அப்படின்னு அந்த ஒடிச்சு கலரின களை அதோட குணம் என்ன அப்படிங்கிறது, அது என்ன மூலிகைங்கிறது அவருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையோ. அவர் என்ன பண்ணார், அவர் கண்டுபிடிச்சிட்டு எதனால இப்படி ஆயிடுத்துன்னு. ஆனால் ஒன்றும் தெரியாத மாதிரி என்ன பண்ணினார், நடிச்சிருப்போ. நடிச்சுட்டு சிஷ்யட்ட என்ன சொன்னார், கோச்சிண்டார், மெனக்கிட்டு எனக்கு பசின்னு சொல்லி சமையல் பண்ணுன்னு சொன்னாக்க எல்லாத்தையும் நீனே சாப்பிட்டுட்ட, எனக்கு பசிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணார், எனக்கு தெரியாது, இப்போ எனக்கு உடனே சாப்பாடு வேணும் அப்படின்னு. சீடர் காலாங்கி என்ன பண்ணுறதுன்னு புரியல. என்ன பண்ணார், எனக்கு கொடுக்காத சாப்பிட்டே எல்லாத்தையும் திருப்பி துப்புன்னார். தொண்டையை பிடிச்சார், பிடிச்சி அமுக்கி கீழே துப்பு அப்படின்னார். அப்படி துப்பினாரோ இல்லையோ பாதி சாதம் வெளியில் வந்துடுத்து. என்ன பண்ணினார் திருமூலர்னார், அதை அப்படியே எடுத்தார், தான் சாப்பிட்டுட்டார். சாப்பிட்டா இப்போ என்ன ஆச்சுன்னார், திருமூலரும் இளைஞராயிட்டார். இப்போ ரெண்டு பேரும் இளைஞராக நிற்கிறா.
இவருக்கு காலாங்கிக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்னையே இப்படி ஒரு அதிசயமாக இருக்குது அப்படின்னு. உடனே என்ன பண்ணார் திருமூலர், தன்னோட சீடரான காலாங்கிக்கு நீ எந்த கலையை எடுத்து கிளறின, அந்த மூலிகையோட பலன் என்ன, அதோட மகிமை என்ன எல்லாத்தையும் சொல்லி, இந்த காடு முழுக்கலும் இந்த கஞ்சமலையில் இப்படியெல்லாம் தான் மூலிகைகள்லாம் இருக்குது அப்படின்லாம் அதோட பெருமையை சொல்லி அவருக்கு மேற்கொண்டு எல்லாம் உபதேசம் பண்ணி, நீ என்ன பண்ணு, அதோ சிவபெருமான் இருக்கார், இது அத்தனையும் அவர் படைச்சது தான், அவர் கொடுக்குற பலனால தான் நமக்கு இதெல்லாம் கிடைக்கிறது, அவர் இதெல்லாம் படைக்கலைன்னா நமக்கு எப்படி கிடைக்கும், அதனால் இவர் வழிபட்டுன்றாரு அப்படின்னு அங்கே சொன்னதாக அந்த காலாங்கி மலை அப்படி அந்த சித்தர் மலையாக அதை சொல்லி கஞ்சமலையை பற்றி ரொம்ப பிரசித்தமாக சொல்கிறா. அங்கே பல பேர் போய் இன்றைக்கும் போய் பார்க்குறதெல்லாம் ரொம்ப கஷ்டமான காரியமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறா. இப்படி பல சித்தர்கள் பல இடங்களில் பேர் ஊர் தெரியாத இருக்கா. அப்படி இருக்கிற அத்தனை சித்தர்களுக்கும் யார் அருள் பண்ணுறா, இந்த சக்தியெல்லாம் எங்கேருந்து கிடைக்கிறதுன்னு சித்தார்த்தனாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானோட அருளால் தான் கிடைக்கிறது. அதனால தான் அந்த சித்தர்கள்லாம் கூட அவர்களும் சித்தியானா அந்த இடத்துல என்னென்ன சிவலிங்கம் தான் வருது அப்படின்னு சொல்கிறோம். அப்படி அத்தனை சித்திக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த சிவபெருமானை நாமும் மனசார வழிபட்டு நாம் வேண்டிய விரும்பிய பொருள்லாம் அடையலாம்னு சொல்லி அவரோட திருநாமத்தில் இன்னும் பல விஷயங்களை தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஓம் நம சிவாய.